ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
அ சார், நேற்றைய தினம் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு என்பது முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட அ தினமணியில அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவானதாக போட்டிருக்காங்க. நம்ம மற்ற பத்திரிகைகள் எல்லாமே அறுபத்தி இரண்டு சதவீதம்னு டிக்ளேர் பண்றாங்க. அ எப்படி இருந்தாலும் அ வாக்குப்பதிவு என்பது முன்பை காட்டிலும் அ கொஞ்சம் குறைவாக இருப்பதாகத்தான் பார்க்கப்படுது. இந்த வாக்குப்பதிவு குறைவுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
தேர்தல் மேல மக்களுக்கு உள்ள நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுதான் முக்கியமான காரணம். யார் ஆண்டாலும் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விரக்தியா இருக்கலாம், அல்லது இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு நான் விழுந்து விழுந்து போய் ஓட்டு போடணும், இவங்க எனக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற விரக்தியாகவும் இருக்கலாம். தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்த விரக்தி அப்படின்னு.
ம். ம். நீங்க முதல்ல ஒரு முறை சொல்லியிருக்கீங்க சார், வாக்குப்பதிவு குறைவது என்பது ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இதற்கு முன்பு இருந்திருக்கு அப்படின்னு. அப்ப இந்த வாக்குப்பதிவு சரிவு இதை அப்படி எதுவும் பார்க்கலாமா?
ஆமா, இதுல அப்படி பார்க்க முடியல. ஏன்னா இது வந்து ஆளுங்கட்சி வந்து ரொம்ப பகீரத பிரயத்தனம் எடுக்கிறாங்க வெற்றி பெறணும்னு. அவங்களுடைய வாலண்டியர்ஸ் வந்து very admirable group of people, very dedicated and committed people. அவங்க அவங்களால வந்து தங்களுடைய இவங்களை கூட்டு வர முடியலைன்னு தான் இதுக்கு அர்த்தமா இருக்கு, தங்களுடைய ஆதரவாளர்கள்.
ம்.
அதனால இதுல அப்படி பார்க்க முடியுங்கிற கட்டாயம் இல்லை.
ம். ம்.
அதனாலதான் சொன்னேன், தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் எதனால இந்த குறைந்த வாக்குப்பதிவு. உதாரணமா இதுல வந்து மேற்கு வங்கத்துல வந்து எப்பயுமே வாக்குப்பதிவு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
எண்பது பெர்சன்ட்டுக்கு மேலதான் இவங்க லெஃப்ட் ஃப்ரண்ட் ஆட்சியில் இருந்த வரைக்கும் எண்பது பெர்சன்ட்டுக்கு மேலதான் இருக்கும்.
ம். ம்.
வாக்குப்பதிவு வந்து அதிகமாக இருந்தால் ஆளுங்கட்சி மேல உள்ள அதிருப்தின்னு பரவல ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் மேற்கு வங்கத்தில் அது நடந்ததில்லை.
ம்.
வாக்குப்பதிவு அதிகமாக இருந்ததுனால தான் அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தாங்க, மேசிவ் மெஜாரிட்டியோட வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால இடத்துக்கிட இது மாறுபடுதுங்கிறத உண்மை.
ம். ம். அதான் மேற்கு வங்கத்துல இந்த முறை கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் வரைக்கும் வந்திருக்கு. ஆ, ஜம்மு காஷ்மீர்ல ரொம்பவும் கம்மியாக இருக்கு.
ம்
முப்பத்தி ஆறு சதவீதம், முப்பத்தி ஏழு சதவீதம் அளவு தான் இருக்கிறது. யூபியும் ஐம்பத்தாறு இருக்கு, பீகார் ஐம்பத்தி நாலு. அப்ப இந்த வாக்குப்பதிவு இவ்வளவு குறைவான வாக்குப்பதிவை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளுமே கூட நம்பிக்கையான பிரச்சாரத்தை மேற்கொள்வது என்பது ஒருவித சந்தேகத்தை தானே சார் எழுப்புது.
இல்லை, அதாவது யூபியில் இவ்வளோ கம்மியாக இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கு.
ம்.
யூபியில் இன்னும் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஆதித்யநாத் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான லீடராக அறியப்படுகிறார். அப்படி இருந்துமே அங்கே வந்து அதிகமாக இல்லை அப்படிங்கிறது இது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்குமான்னு எனக்கு தோணல.
ம். ஆ.
புதிய வாக்காளர்களுடைய வருகை, அதுவும் ஒரு பக்கம் கவனிக்க வேண்டியதா இருக்கு சார். ஒண்ணு புதிய அ அவர்களுடைய அந்த வாக்கு என்பது அ புதுசா யாராவது கேன் மாற்றம் அப்படின்னு வந்தா ஓட்டு போடுறாங்க. அத தாண்டி வந்து ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனா இந்த தேர்தல்ல இந்த நான்கு கட்ட தேர்தல்லயுமே புதிய வாக்காளர்களுடைய எந்த ஒரு ஆர்வமுமே இல்லாத அளவு தான் காட் பார்க்க பார்க்க முடியுது அதுவுமே. புதிய வாக்காளர்கள கவர்வதற்கு கட்சிகள் தவறிருச்சுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இருக்கலாம். இப்ப Tamilnadu ட்டை பொறுத்த மட்டும் என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, நாங்கள்லாம் ஸ்டூடெண்டாக இருந்தபோது எங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருந்தது. இப்ப இப்படி இப்போ அப்படிப்பட்ட அரசியல் விழிப்புணர்வே கிடையாது.
ம்.
இப்போ விஜய் எத்தனாவது படம், எவ்வளோக்கு, அதுக்கு எத்தனை ரூபா, எத்தனை கோடி ரூபா வாங்குறாங்கிறத பற்றி தான் நீங்கள் இதில் போடுங்க, யூடியூப்ல போடுங்க. நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் பாலாஜிவின்னு வச்சுருக்கேன். அதில் சொல்கிறதே வந்து பெரும்பாலும் வந்து தமிழகம் வந்து எதனால் வந்து தமிழர்கள் வந்து மேன்மையான மக்களாக அறியப்பட்டார்கள் அந்த காலத்தில், என்னென்ன காரணங்கள்னால, அவங்களுடைய வணிகத்திறன், அவங்களுடைய மொழி வளர்ச்சி, நான் பண்பாட்டு வளர்ச்சி, இதெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க.
ம்.
ஜனவரி பதினாலாம் தேதி ஆரம்பித்தேன். ஆனால் இதே இது நான் வந்து திரை திரையை பற்றிய சுவாரஸ்யமான அனுபவம்னு சொல்லி போட்டேன்னா இந்த நாலு மாசத்துல மூணு லட்சம் பேர் வந்துருவாங்க.
ம்.
இதுதான் உண்மை. We have to accept it. அதனால வந்து நான் தேவர் முதல்ல சிவாஜி சொன்ன மாதிரி நம்ம பையன் வந்துருவான், ஆனால் அவன் மெதுவாக தான் வருவான். அதனால மெதுவாக தான் வருவாங்க.
<laughs>
அதனால இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்து அதிகமாக இருக்கு. ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி. அது ஒரு காரணமாக இருக்கும்.
ம்.
அவங்க ரொம்ப அதிகமாக வந்து
அது அரசியல் கட்சிகளோட தோல்வியும் கூட தானே சார்?
நிச்சயமா அரசியல் கட்சிகளுடைய தோல்வி, சந்தேகமே இல்லை.
அ வாக்குப்பதிவை ஒட்டி சில சம்பவங்கள் நடந்திருக்கு சார். வேட்பாளர்களினுடைய அத்துமீறல்கள் மாரி தெரிஞ்சது. அ என்னன்னா, இப்ப தெலுங்கானால அ ஹைதராபாத் தொகுதியில வந்து பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய மாதவி லதா, அவங்க ஏற்கனவே ஒரு முறை சர்ச்சையில் சிக்கினவங்க. அ மசூதியின் மீது வில்லம்பு எய்வது மாதிரி செய்கை செஞ்சு அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அ வாக்குப்பதிவு மையத்துக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் பெண்களுடைய ஐடி கார்ட்ஸ வாங்கி செக் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய புர்காவ ரிமூவ் பண்ண சொல்லி அவங்க ஃபேஸ் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க. இது இப்போ சர்ச்சையில சிக்கியிருக்கு. இத எப்படி பார்க்கிறீங்க சார் நீங்க? அத்துமீறுறாங்களா?
இதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது டூப்ளிகேட் ஓட்டு வருது, இது போலி ஓட்டுகள் வருதுன்னு சந்தேகம் இருந்ததுன்னா இவர்கிட்ட ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்கலாம். ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அது மாதிரி அங்கே நிச்சயமா ஒரு பெண் அதிகாரியாவது இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பெண்கள்கிட்ட சொல்லியிருக்கலாமா, உங்க ப படுத வண்டிக்கு உங்களுடைய ஐடென்டி கார்டு காமிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை.
ம்.
இவங்களே அப்படி போய் பண்றதுங்கிறது ஒரு அத்துமீறல்.
ம். அ இந்த மாரியான சிக்கல்கள்ல அ இது சர்ச்சையான பிறகு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அ மையத்திலேயே அந்த வாக்குப்பதிவு மையத்திலேயே இத தடுப்பதற்கான எந்த முயற்சியும் நடக்காதா சார் பொதுவா? அங்க இருக்கக்கூடிய ஆபிசர்ஸ் அ ஏன் அந்த மாரி தடுப்பதற்கான எந்த முயற்சியிலும் இறங்க மாட்டேங்கிறாங்க? இன்னும் இன்னும் சில இடங்கள்லயும் இதே மாரி சம்பவங்கள் நடந்திருக்கு. அத ஒட்டி கேட்கிறேன் சார்.
இறங்கணும், இறங்க மாட்டேங்கிறாங்க. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமே திராவிடர் உடமையடா, நான் அவங்ககிட்ட எல்லாம் போய் பாட்டு பாடணும்.
ம்.
வேற என்ன பண்றது?
இன்னொன்னு ஆந்திரால சார், ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய எம்எல்ஏ ஒருவர் அ வரிசையில் நிக்காம ஓட்டு போட போயிருக்காரு. அத கேட்ட ஒரு வாக்காளர அவரு தாக்க, அவரு வந்து திரும்ப எம்எல்ஏவ தாக்க அப்படின்னு சொல்லி அந்த இடமே கலவரமாக மாறியிருக்கு. அ அதுக்கும் கண்டனங்கள் என்பது வந்துகிட்டு இருக்கு. வே வாக்காளர்களை தாண்டி வேட்பாளர்கள் தங்களை ஒரு சிறப்பான ஒரு ஆட்கள்னு புரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்களோங்கிற கேள்வி எழுது. ரொம்பவும் அத்துமீறி நடந்துக்கிறாங்களோ வாக்காளர்கள் கிட்ட. அதுவும் தேர்தல் சமயத்திலே இவ்வளவு தைரியமா நடந்துக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்? அவர் அங்க எம்எல்ஏ, எம் வேட்பாளர் கிடையாது.
இதே எம்எல்ஏ இதே எம்எல்ஏ இதே எம்எல்ஏ அவங்ககிட்ட போய், நான் உங்களுக்கு தெரியும் நான் லோக்கல் எம்எல்ஏ, எனக்கு ரொம்ப சிக்கலான வேலைகள் இன்னைக்கு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் அனுமதிச்சிங்கன்னா நான் முதல்ல போய் வாக்கு போடுறேன்னு சொன்னால் எல்லாரும் அனுமதிச்சிருப்பாங்க.
இருந்தாலும் ம்.
அந்த பணிவாக வந்து சொல்லியிருக்கணும்.
ம்.
நான் ஒரு இன்சிடென்ட் இங்கே சொன்னேன்னு எனக்கு தெரியாது. இதில் மிதினாப்பூர் மாநிலத்தில் வந்து நான் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது தேர்தல் டிக்ளேர் பண்ணியாச்சு. அப்போ போலிங் ஸ்டேஷன்லாம் பெரும்பாலும் இந்த பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் இங்கே தான் போலிங் ஸ்டேஷன் வைப்போம். ஜர்கிராம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சென்சிட்டிவ் ஏரியா, அங்கே வந்து பாய்சன் டிப்ட் ஆரோஸ் எல்லாம் அங்கே வரும், விஷம் தோய்ந்த அம்புகள்லாம் வரும், அப்படிப்பட்ட இடம். அப்போ அங்கே என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய ஸ்கூலாக இருந்ததுன்னா ஒரு எட்டு பத்து போலிங் பூத்து ஒரு ஸ்கூலில் வச்சிருவோம். நல்ல இடம் விட்டு இடம் விட்டு, ஏன்னா ஸ்கூல் பெருசாக இருக்குல்ல, நாலு மூலையிலையும் ரெண்டு வைக்கிறோம்னு சொல்லி வைங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து ரெண்டு ரெண்டு வைக்கிறோம்னா எட்டாயிரம் எங்களுக்கு. இதில் என்ன வசதினா ஒவ்வொரு போலிங் பூத்துக்கும் இத்தனை போலீஸ் கான்ஸ்டபிள்னு சொல்லி உண்டு, ஆர்ம்டு கார்ட்ஸ் உண்டு.
ம்.
அப்போ ஒரு போலிங் பூத்தில் தொந்தரவுன்னா இந்த எட்டு அல்லது பத்து போலிங் பூத்தில் உள்ள அத்தனை ஆர்ம்டு கார்ட்ஸ் அங்கே போய் நிற்க முடியும். நம்முடைய ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தி.
ம்.
இதுக்காக ஒரு ஸ்கூலுக்கு வந்து போகலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் போன நேரம் ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ம்.
அதனால வந்து என் டிரைவர்கிட்ட சொன்னேன், இவர்கிட்ட ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்லு, இது மாதிரி கலெக்டர் வந்திருக்காரு, உள்ளே வரலாமான்னு சொல்லி அனுமதி கேட்குறாருன்னு சொல்லி போய் சொல்லுன்னு சொல்லி சொன்னேன். இந்த உங்களுக்கு தெரியும், கலெக்டரோட முக்கியமானவர்களாக தங்களை இந்த டிரைவர்ஸ்கள் வந்து பல சமயங்களில் நினச்சிக்குவாங்க.
<laughs>
அதனால அவர் நேரம் அங்கே போய் கலெக்டர் உங்களை வெளியில கூப்பிடுறாருன்னு சொல்லி அந்த ஹெட் மாஸ்டர் போய் சொல்லி இருந்திருக்கிறார். பெங்காலிகள் வந்து ரொம்ப தன்மானம் மிக்கவர்கள், ஆசிரியருக்குள்ள மரியாதையை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், யார் சொல்லி நான் வர வேண்டியதில்லை போ அப்படின்ட்டு. ஒன்று இவர் வந்து என்கிட்ட வந்து, ஐயா உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டார் அவர் அப்படின்னாரு.
ம்.
உடனே ஏன் என்னாச்சு அப்படின்னு, இந்த மாதிரி சொன்னீங்க, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி அவர் வெளியில வர சொன்னேன், அவர் யார் கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. நான் சொன்னேன், அவர் என்னையும் அவமானப்படுத்தலையே, உன்னை தானே அவமானப்படுத்திருக்காரு, நான் அது மாதிரி கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் அவர் தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் ஆயிடுச்சு. நான் உள்ளே வர்றதுக்கு, ஏன்னா பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்குங்கிறதுனால உள்ளே வர்றதுக்கு முன்னாடி உங்கள் அனுமதியை கேட்டு உள்ளே வரணும்னு சொல்லிட்டு டிரைவர் அனுப்பி விட்டேன். அவர் அதை சரியாக உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணல, கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் ஆயிடுச்சு, அதான் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி உங்கள் அனுமதி வேணும்னு நினச்சேன் அப்படின்னு. பாருங்க, இப்படி நான் சொன்ன உடனே அதே தலைமை ஆசிரியர் சொன்னது, நீங்க மாவட்ட ஆட்சியர், உங்க மாவட்டத்தில் எங்க வேணாலும் போறதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க எதுக்கு என்னுடைய அனுமதி கேட்கணும், நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொல்லுங்க. அதே ஆசிரியர் தான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி யாருக்காக வேண்டி நான் வெளியில போய் நிற்க முடியாதுன்னு சொன்னவர், அவருக்கு உரிய மரியாதை கொடுத்த உடனே அவருடைய வார்த்தை எப்படி இருந்துச்சு பாருங்க.
ம்.
அதனால இது இந்த எம்எல்ஏ வந்து தேவையில்லாம இந்த பிரச்சனையை உருவாக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவருக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம்.
ம்.
ஒரு எம்எல்ஏங்கிறவருக்கு வந்து கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம்.
ம்.
அப்துல் கலாம் வந்து பிரசிடென்டா இருந்தாரு அந்நேரம். அந்த இதுல இப்ப ராஷ்டிரபதி பவன்லேயே ஒரு போலிங் இது உண்டு, போலிங் பூத் உண்டு. அங்க வந்து ஜனங்களை நின்றுட்டு இருந்தாங்க. இவர் போய் கியூல போய் நின்னாரு. எல்லாரும் ஐயா ஐயா போங்க உள்ள போங்கன்னாங்க. அவர் இல்லை இல்லை நான் கியூலேயே நிற்கிறேன், எல்லாருக்கும் முன்னாடி வந்தவங்களும் முன்னாடி போட்டோம் அப்படின்னு சொன்னார். அது அவருடைய பண்பு நலன்.
ம்.
இதுல வந்து எம்எல்ஏ ஒண்ணு நான் கியூலேயே நிற்கிறேன்னு சொல்லியிருக்கணும், அல்லது அவங்ககிட்ட அனுமதி கேட்டால் எல்லாரும் அனுமதி கொடுத்துருப்பாங்க, சந்தேகமே இல்லாம.
ம். ம்.
அதனால இதுல எம்எல்ஏ பக்கம் தான் தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. அ நண்பர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க சார். தேர்தல் ஆணையம் தொடர்பானது. அத முடிச்சுட்டு அடுத்த செய்திகளுக்கு போலான்னு. அ தேர்தல் ஆணையத்தின் நடுநிலை தன்மை இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையில், அது உண்மையான தேர்தல் முடிவுகளை வெளியிடுமா?
ஓஎஸ்
உங்களுடைய கருத்தை அறிய விரும்புகிறேன் சார்ன்னு ஒரு கேள்வி.
இந்த பாருங்க, தேர்தல் முடிவு என்னவா வருதோ அது வெளியிடுறதை தவிர அவங்களுக்கு வேற வழி கிடையாது. அதை அவங்க வெளியிடத்தான் செய்வாங்க.
ம்.
இவங்ககிட்ட நடுநிலைமை கிடையாதுங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ம். ஆ. அதே அதே ரிலேட்டடான ஒரு கேள்வி sir. Sir, when E C is uh blatantly working P R O ruling party, is there any way there there are made accountable? How fair and how long opposition can keep fighting? Is only a people revolution is the final solution? அப்படின்னு கேட்டிருக்காரு.
அந்த சொல்யூஷன் வர்ற சூழ்நிலை வந்துடக்கூடாது.
ம்.
எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றா அவங்களும் வந்து இது பழைய இது புது முந்தையில உள்ள பழைய கல்லுங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. அவங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த நாடு வந்து ஜனநாயக பண்புகள்ல இருந்து ரொம்ப ரொம்ப கீழே இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால அதை மேலே கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் அவங்க எடுக்கணும்.
ம்.
அந்த election commission is accountable to the president of India.
Okay.
அதனால பிரசிடென்ட்டுக்கே பிரசிடென்ட் மூலமாகவே அவர்களுக்கு வினாக்கள் எழுப்ப முடியும். அதெல்லாம் செய்யணும்.
Okay, okay. செல்வம் அவருடைய கேள்வி சார். இதுக்கப்புறம் அடுத்த செய்திக்கு போயிரலாம். உடனடியாக செய்ய வேண்டிய தேர்தல் சீர்திருத்தங்கள் எவை எவை? ஒரு குடிமகனின் பார்வையிலிருந்துன்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு அது எதுவும் கருத்துக்கள் இருந்தா
நம்முடைய அர இந்தி இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிற மாதிரி இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட், எழுத்தை மட்டும் பார்க்காதீர்கள், அதன் பின்னால் உள்ள உட்கருத்தை பார்த்து அதன்படி தேர்தல் நடத்துங்கள் போதும்.
ம்.
இது வரைக்கும் அப்படித்தான் தேர்தல் ரொம்ப அருமையா நடத்தியிருக்காங்க.
ம்.
லிங்தோ அப்படின்னு சொல்லி வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் வந்து சிஇஓ இருந்தார்.
ம்.
அவர் எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். அவர் எப்படி நடத்தினாருங்கிறது வந்து நாட்டுக்கே தெரியும்.
ம்.
அவரை பற்றி அத்தனை பேர் அவ்வளோ புகழ்ந்தாங்க. அவர் கடைசியில் தன்னுடைய ப பணிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு போக வேண்டியது ஹைதராபாத்ல போய் அவர் செட்டில் ஆனார். I think he's from A P cadre, I am not sure. அப்போ Mulayam Singh Yadav வந்து சிஎம் இருந்தார்.
Okay, okay sir.
அவர் முலாயம் சிங் யாதவ் வந்து அவர்கிட்ட சொன்னாரு, ஐயா எங்களுடைய மாநிலத்துடைய விமானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுடைய பர்சனல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணும்ல, நீங்க அதை வேணா பயன்படுத்திக்கோங்கன்னு சொன்னார். அவர் ஒரே ஒரு சொன்னார், நன்றி, நான் எனக்கு கொடுக்கப்படும் பணத்திலிருந்து, அரசிலிருந்து எனக்கு கொடுக்கப்படும் பணத்தை பயன்படுத்தி நான் என்னுடைய பொருட்களை எடுத்து செல்கிறேன், ஆனால் தாங்கள் சொன்னதற்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட ஒரு அந்த ஆஃபர் கூட அவர் எடுத்துக்கல, எடுக்காம போயிட்டார்.
எடுத்துக்கல. ம்.
ஆமா. இப்ப இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க இந்த நாட்டுல. சக்தர்னு ஒருத்தரை பத்தி அடிக்கடி சொல்றேன் நான்.
ம்.
ஒரே நாள்ல இந்தியாவுக்கு ஃபுல்லா தேர்தல் நடத்தினார்.
முழுக்க.
இன்னொரு தேர்தல் ஆணையர் ரெண்டே நாள்ல இந்தியாவுக்கு ஃபுல்லா தேர்தல் நடத்தி முடிச்சார். அப்படிப்பட்டவங்களும் இருந்தா.
ம்.
இப்போ இந்த இந்த அரசியல் சட்டத்துக்குள்ள அப்படியெல்லாம் பண்ண முடியுமே, புதுசா எந்த சீர்திருத்தமும் தேவையில்லை, உள்ளதை உருப்படியா பண்ணா போதும், அவ்வளவுதான்.
ம். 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 ஆ சார், அடுத்த செய்தி சார். ஹேமந்த் சோரனுக்கு இடைக்கால ஜாமீன். அ ஜார்க்கண்ட் முதல்வர் சிறையில சிறையில இருக்கிறாரு சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்குல. அவருக்கு இடைக்கால ஜாமீன் குடுக்க முடியாதுன்னு சொல்லி இப்போ விசாரணைய பதினேழாம் தேதிக்கு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அ இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களுடைய இடைக்கால ஜாமீனை குறிப்பிட்டு இந்த மனு தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்துச்சு. அவருடைய ஜாமீன் ரத்தை எப்படி பார்க்குறீங்க? இதுல அமலாக்கத்துறை பதில் சொல்லணும் அப்படின்னும் உச்சநீதிமன்றம் கோரியிருக்கு. இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, அவங்க வந்து இது இதுலயும் டெல்லி சிஎம் கெஜ்ரிவால் விஷயத்துல அவங்க வந்து அமலாக்கத்துறையை ஃபுல்லா அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்டுட்டு தானே முடிவெடுத்தாங்க. அதனால தான் இப்பயும் சொல்லியிருக்காங்க, உடனடியாக உங்களுக்கு கொடுக்க முடியாது, அமலாக்கத்துறையும் கேட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Yes, yes. ம்.
அதுக்கப்புறமும் இவருக்கு கிடைக்கும்னு எனக்கு முழு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி கிடையாதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை வாதிட முடியும், ரெண்டுக்குள்ள வித்தியாசங்களையும் அவங்க சொல்ல முடியும்.
ம்.
இப்போ கெஜ்ரிவால்கிட்ட வந்து எந்த யாரும் எந்த பணமும் பிடிக்கல, அவர் பணம் வாங்கினார்னு சொல்லி எந்த விதமான ஆதாரத்தையும் அவங்க கொடுக்க முடியல.
ம்.
ஆனால் சோரன் விஷயத்துல வேற மாதிரி சில ஆதாரங்கள்லாம் அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்படி இருக்கும் அதெல்லாம் கொண்டு வருவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க.
ஆ. Okay sir. Sir இன்னொரு கே அடுத்த செய்தியாக அந்த சந்திரசேகர ராவ் அவர் ஒரு கருத்த வெளியிட்டிருக்கிறாரு. அ இந்த முறை வந்து தேர்தல் முடிவுகள்ல மாநில கட்சியினுடைய பங்கு என்பது முக்கியமானதா இருக்கும். அமையக்கூட அமையக்கூடிய ஆட்சியிலும் மாநில கட்சிகள் அ கை ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தல்ல மாநில கட்சிகள் அ பல மாநிலங்கள்ல தேசிய கட்சிகள் அவர்களோடு சுமூகமான உடன்பாடுல இருக்கிறாங்க. மாநில கட்சிகளினுடைய கைகள் ஓங்குகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது அவருடைய பேட்டியிலிருந்து. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்படியெல்லாம் உணர்ற இவர் ஏன் இந்தியா கூட்டணி கூட சேரல, மாநில கட்சியை வச்சுக்கிட்டு ஏன் தன்னந்தனியா நின்னாரு?
ம்.
ஆனால் மாநில கட்சிகளுடைய பங்கும் அதிகமாக இருக்கும், அவர்களுடைய அதிகாரமும் வலிமையும், அதிகாரம் வலிமையும் அதிகமாக இருக்கும். அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு நல்லது.
ம்.
அப்படி இருக்கு.
ம். ஆ அவரே சொல்லியிருக்காரு சார். இந்த தேர்தல்ல கூட்டணி என்பது ஒண்ணு கிடையாது. தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் அ அ அமையக்கூடிய ஆட்சியில தான் மாநில கட்சிகள் பங்கு வகிக்கக்கூடிய இடம் வரும். அப்போதான் முக்கியத்துவம் பெறும் அப்படிங்கிற அளவுல பேசியிருக்கிறாரு. தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் அ இத டென்டேட்டிவா பேச முடியுமா சார்?
ஏன் இல்லை, ஏன் இந்தியா கூட்டணி ஏற்கனவே இருக்கு, அவருக்கு தெரியும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் கூட்டணியில் இல்லை, ஆனால் நான் வந்து ஒரு பத்து சீட்டு வாங்கிட்டேன்னு வைங்க, உங்களுக்கு மொத்தமே வந்து பதினஞ்சு சீட்டு மெஜாரிட்டி தான் இருக்கு, என்னோட என்னோட ஹெல்ப்பும் தேவைப்படும்னா என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு இப்பயே சொல்ல வர்றாரு.
எஸ் சார். அதான் அடுத்த கேள்வியா கேட்க வந்தேன் சார்.
வேற
மறைமுகமா ஒரு ரெண்டு பேத்துக்கும் துண்டு போட்டு வைக்கிறாரோ அப்படிங்கிற கேள்வி.
<laughs>
ஆ. சார், அடுத்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அ ஒரு கேள்வி, காங்கிரஸை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்னன்னா, ராகுல் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் எதுவுமே நடைமுறை சாத்தியம் இல்லை, அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்னு தெரியுமா? இப்படி அறிக்கை விடுவதற்கு முன்பு அது எவ்வளவு செலவாகுங்கிற ஒரு பட்டியலை கூட தயாரிக்காம காங்கிரஸ் மாதிரியான அறிக்கைகளை வெளியிடுதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. அ காங்கிரசினுடைய அறிக்கைகளை பார்க்கும்போது செலவு பிடிப்பதாக பொது பார்வையில் என்பது இருக்கு. ஆனா அது எந்த அளவு உண்மை? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது நானே சொல்லியிருக்கேன். இவங்க வந்து what is the source of income to meet up all these welfare மெஷர்ஸ்ன்னு சொல்லி அவங்க இது படிச்சிருக்கலாம், கோடிட்டு காமிச்சிருக்கலாம்னு சொல்லி நானே சொல்லியிருக்கேன். அவ்வளோ விவரமாக அவங்க சொல்லலைங்கிறது நிஜம்தான்.
ம்.
ஆனால் இது ப இதில் பல பல காரியங்கள், ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பது உட்பட பல காரியங்கள் அவங்களால சொல்ல செய்ய முடியும். லீக்கேஜஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. இன்னைக்கு நிறைய டேக்ஸ் கலெக்ஷனில் லீக்கேஜஸ் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் சரி, அதை செய்ய முடியும்.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, இப்போ கூட அவங்க இவர் ராகுல் காந்தியோ சிதம்பரமோ அதை பற்றி பேசலாம், பேச முடியாதுன்னு இல்லை. இன்னொன்று, நான் ரொம்ப தன்னடக்கத்தோடு கூறிக்கொள்கிறேன், நிர்மலா சீதாராமன் அவர்களே, இந்த கேள்வியெல்லாம் கேட்பதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது, அருகதையே கிடையாது.
ம்.
நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு வேலையே கொடுக்கல.
ம்.
அடுத்து வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டு தரம் பிரதம மந்திரி வந்து இதில் வந்து சொன்னார், from the ramparts of Red Fort, செங்கோட்டையிலிருந்து இந்திய சுதந்திர தினத்தன்று உரையாற்றும் பொழுது அவர் வந்து சொன்னார், உள்கட்டுமானவங்களுக்காக வேண்டி ஒரு லட்சம் கோடி ரூபாய் நாங்கள் செலவழிப்போம் அப்படின்னு. ரெண்டு தரம் மூணு தரமும் பேச்சு மாறாதவர், ஒவ்வொரு தரமும் அதே சொன்னார்.
ம்.
ஒரு வருஷம் கூட ஒன்றும் செய்யலை, ஆனால் பேச்சை மாற்றவே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் அதை சொன்னார்.
ம்.
எங்க இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரும்னு அவர் சொல்லலை. அதனால திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இந்த மாதிரியான வாக்குறுதிகள்ல அந்த வாக்குறுதிகளை பத்தி கவலையே படாம, இதை நடத்த முடியுமா முடியாதான்னு கவலையே படாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் வாக்குறுதி கொடுத்ததுங்கிறது BJP தான்.
ம்.
இவங்களுக்கு இன்னொருத்தங்களை வந்து விமர்சிக்கிறதுக்கு அருகதை கிடையாது.
ம்.
ஆனா அதே சமயம் விமர்சனத்துக்கு உட்படாதவர்கள் அல்ல காங்கிரஸ் கட்சி. நீங்களும் நானும் விமர்சிக்கலாம், கேள்வி எழுப்பலாம். அதுதான் என்னுடைய my stand.
ம். Okay sir. Ah sir, இன்றைக்கு நம்ம பிரதானமா பேசணும்னு எதிர்பார்த்த செய்தி சார், நான் பரகலா பிரபாகர், பொருளாதார நிபுணர், நிதியமைச்சருடைய கணவர், அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு இந்த வயர் இணையதளத்துக்கு. அந்த தமிழாக்கம் இன்னைக்கு தீக்கதிர் செய்தியில வந்திருக்குது. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாட்கள் நெருங்க நெருங்க பாஜக கொடூரமானதாக மாறும் அப்படின்னு குறிப்பிட்டதாக தலைப்பு குறிப்பிட்டிருக்காங்க. அமைதியான முறையில தேர்தல் முடிவுகளை பாஜக ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
There is a possibility. ஏன்னா இப்பயே வந்து தோல்வி பயம் வந்துருச்சுங்கிற மாதிரியான தோற்றத்தை அவங்க தான் கொடுக்குறாங்க. காந்தி நகர்ல வந்து இண்டிபெண்டன்ஸை வந்து போட்டி ஓட விடாம தடுக்கிறது, இந்த மாதிரி.
ம். ம்.
அதாவது சூரத்தில் நினைக்கிறேன், எல்லாரையும் இது பண்ணிட்டு காலி பண்ணிட்டு அண்ணா போஸ்ட்டை வந்து எலெக்ஷன் ஆயிடுச்சான்னு சொல்லி சூழ்நிலையை உருவாக்குறது. இது ஒரு தொகுதியில் வந்து போட்டியிட்ட ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மேலே ஏதோ ஒரு எஃப்ஐஆர் இருந்ததா, கொலை கேஸோ ஏதோ, அதை இப்போ கொண்டு வந்து கொண்டு வந்து மிரட்டுறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவங்களுக்கு தோல்வி வர்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அவ்வளோ லேசாக தோல்வி ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
பலவிதமான கா இது செயல்கள் மூலம் தங்களுக்கு மெஜாரிட்டி எப்படியா கொண்டு வரும். இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளில் பல கட்சிகளை இழுக்கிறதுக்கு அந்நேரம் முயற்சி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம். அ அவர் இன்னொன்னும் குறிப்பிடுறாரு சார். அ பாஜகவிற்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய பல இடங்கள வந்து அவங்க தடுத்திருக்கிறாங்க. இதற்கு முன்புமே கூட தேர்தலை அவங்க அவங்க நினைச்ச மாரி டிசைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கன்னுலாம் குறிப்பிட்டுட்டு, ஒருவேளை பாஜக தோற்றது அப்படின்னா, பாஜகவிற்கு எதிரான அத்தனை விசாரணைகளையும் வரக்கூடிய புதிய ஆட்சி துரிதப்படுத்தும். அத வந்து பாஜக விரும்பாது அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. நீங்க இத எப்படி பார்க்கிறீங்க சார்? ஏன்னா வரிசையா அவர் நெறைய பட்டியலிட்டிருக்காரு. இப்போ எலக்டோரல் பாண்டு, பிஎம் கேர்ஸ், அதே மாரி ரஃபேலு, பெகாசஸ் அப்படின்னு பல விஷயங்கள குறிப்பிட்டு, இதுல எதுல கை வச்சாலும் பாஜக வந்து அ நிச்சயம் வந்து மிகப்பெரிய அடிய வாங்கும். அது வந்து காந்தி படுகொலைக்கு அடுத்தபடியா இந்த பெரிய அடி என்பது இதாகத்தான் இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு. நீங்க அப்படி அத மதிப்பிடுறீங்களா சார்?
ஆமாம், நானும் அப்படி தான் மதிப்பிடுறேன். அது மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, உண்மைதான்.
ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து பிறப்பினால் எல்லோரும் சமமில்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொள்கை. அப்படிப்பட்டவங்ககிட்ட வந்து ஒரு ஈக்குவாலிட்டிங்கிறத பற்றி எதிர்பார்க்கவே முடியாது. அப்போ எப்படி வேணாலும் பை ஹூக் ஆர் குரூக் நம்ம ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க.
ம். ம், ம். ஆ. அதே மாரி அ தேர்தலில் முறைகேடுகளை செய்வதற்கு எல்லா வாய்ப்புகளையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள். இதற்கு முன்பு நடந்த தேர்தல்களைப் போல இல்லாமல், அ ஜூன் நான்கு அன்று முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று நாம் உறுதியாக கூற முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவ்வளவு எக்ஸ்ட்ரீமா யோசிக்கலாமா? உண்மையில அதற்கான வாய்ப்புகள் என்பது தெரிகிறதா?
அதாவது ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, hope for the best but be prepared for the worst அப்படின்னு. அதனால தயார் நிலையில் நம்மை நாமே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முடிவு எப்படி இருந்தாலும் அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும்.
ம்.
அது BJP ஜெயிச்சாலும் சரி, தோத்தாலும் ஜெயிச்சு முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதில் நம்ம எல்லாருமே உறுதியாக இருக்கணும்.
ம். ம். Okay sir. ஆ சில கேள்விகள் மட்டும் இருக்கு சார். அ ஆரம்பத்துல வந்த ஒரு கேள்வி. இந்த செய்தி நம்ம எடுத்தோம். பட் பெருசா பேசல. வணக்கத்திற்குரிய பாலா சார், annamalai ஒரு எம் எல் ஏ கூட இல்லை எனும்போது, அவர் மீது வழக்கு பதிய ஆளுநர் அனுமதி ஏன் தேவைப்படுகிறது அப்படின்னு. நேற்றைய தினம் அந்த செய்தி எடுத்தோம். கூடுதலான செய்திகள் இருந்ததால அதை மட்டும் நம்ம பேசியிருந்தோம். அ ஆளுநர் மாளிகையிலிருந்து இப்போ அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. நான் அப்படி எந்த அனுமதியும் நாங்க குடுக்கல அப்படிங்கிறதும் அப்டேட்டு. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க சார்? அவருடைய கேள்விக்கு உங்களுடைய பதில் சார்.
இல்லை, அரசுடைய எல்லா உத்தரவுகளுமே ஆளுநர் பெயரால் தான் அறிவிக்கப்படும், அவ்வளவுதான். அவர் சொல்றதும் கரெக்டு தான்.
ம்.
இப்போ இப்போ என்னை வந்து மித்னாப்பூர்ல வந்து மாவட்ட ஆட்சியராக போடும்போது என்ன இது கொடுப்பாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் அப்பாயிண்ட்ஸ் போடும். The governor is pleased to appoint Shri G Balachandran I A S as district magistrate Midnapore from the date he assumes charge until further orders அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்ப கவர்னர் பேர்ல தான் வரும் அது. ஆனா கவர்னருக்கு அந்த ஃபைல் போகாது.
ஆ.
ஏன்னா கவர்னர் வந்து he is a figure head of the government அப்படிங்கிறதுனால அவருடைய பேர்ல தான் வரும். அது மாதிரி தான் இதையும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் அட்வான்டேஜுக்காகவோ அல்லது அவங்க ரெண்டு பேருக்கு உடல் மூட்டி விடணும்னு இந்த மாதிரி ஒரு செய்தி கசிய விடப்பட்டது.
ம்.
கவர்னர் கவர்னர் அனுமதி தந்து விட்டார் அப்படின்னு. உடனடியாக இவர் வந்து உட்கட்சி கலகம் வந்து விடக்கூடாதுன்னு பயந்து இவர் சொல்லியிருப்பா, ஐயோ நான் ஒன்றும் அனுமதி தரல அப்படின்னு. இன்னொரு செய்தி என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடை ஆமா, ஏன்னா இவரும் BJP மாதிரி தான் நடக்கிறாரு.
உட்கட்சி கழகமா சார்? ம்.
அடுத்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அவ்வளவு ரிலேஷன் சரியில்லைங்கிறதுனால முதல்ல அந்த நியூஸை பத்தி ரவி சந்தோஷம் கூட பட்டிருப்பாரு. சரி annamalai இப்ப என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்னு. ஆனா அவருக்கு கட்சியிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம்.
<laughs> ம்.
என்ன இது, நம்ம மாநில கட்சி தலைவரையே நீங்க தான் அனுமதி கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க, உங்க உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஸோ
ஓகே. அ மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. இன்றைக்கு நிறையவே பேசியிருக்கோம். மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி ராம்குமார், வணக்கம்.